ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாக இருப்பீர்களாக. மன மகிழ்ச்சியாய் மன ரம்யமாய் இருக்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தொடர்ந்து ஒத்தாசை பண்ணுவாராக. சனிக்கிழமை காலையில தேவனாகிய கர்த்தர் உங்கள் பெலனாய் இருப்பாராக. இருபத்தி ஏழாம் சங்கீதம், தாவீது ராஜா எழுதின சங்கீதம். அதனுடைய முதல் வசனத்தில் அவர் சொன்னார், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தர் என் வெளிச்சம் என்கிற வாழ்க்கை நிலையில என் ரட்சிப்பாய் இருக்கிறவர் கர்த்தர் என்கிற ஒரு அனுபவமும் நிச்சயமும் உடைய மக்களை குறித்து வேதம் சொல்கிறது. யாருக்கு பயப்படுவேன்? கடந்த நாளில் நான் தேவனுடைய வார்த்தை பேசும்போது சொன்னேன், என்னுடைய தேவனாகிய கர்த்தர் பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார் எரேமியா சொன்னான். அப்ப அப்படிப்பட்டதான தேவனாகிய கர்த்தர் என்னுடைய வெளிச்சமாய் இருந்தால், என் ரட்சிப்பாய் இருந்தால் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், அரணானவர், என்னை சுற்றி கோட்டையா இருக்கிறார், நான் யாருக்கு அஞ்சுவேன்? மூணாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும், ஒரு பெரும் சேனை எனக்கு எதிராக வந்தாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதுல நான் நம்பிக்கையா இருப்பேன். அதை எதுல நம்பிக்கையா இருப்பேன்? எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது என்பதில் நான் நம்பிக்கையா இருப்பேன். இதுல நான் நம்பிக்கையா இருப்பேன். அப்படி சொல்லத்தக்கதான அந்த மனுஷன் கீழே வரும்போது, இந்த சங்கீதம் ரொம்ப அழகான சங்கீதம், நீங்கள் வாசித்து மனப்பாடம் பண்ணணும். நாலாம் வசனத்தை சொன்னா, கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். கர்த்தருடைய மகிமை பார்க்கும்படி நான் விரும்புகிறேன். அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக நான் விரும்புகிறேன். என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நான் வாஞ்சிக்கிறேன். ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருக்கிற ஆயிரம் நாளை பார்க்கிலும் கர்த்தருடைய வாசற்படியில் தங்கியிருப்பது ஒரே நாள் எனக்கு நல்லது என்று இன்னொரு இடத்துல நான் வாசி. இப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கை யாருக்கு கிடைக்கும்? அந்த தீர்மானம் யார் செய்ய முடியும்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தரின் வெளிச்சம், அவரின் ரட்சிப்பு, யாருக்கு நான் பயப்படுவேன்? இந்த வார்த்தைகளை தங்களுக்கு யார் சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்தை தேடுவார்கள். மட்டுமல்ல, அவர்கள் இவ்விதமாய் சொல்ல முடியும், நானோ நானோ இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெறத்தக்கதான நிலையில் ஜீவன் உள்ளோர் தேசத்துல கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாமல் இருந்திருந்தால், இந்த வார்த்தைகளை நான் விசுவாசித்து அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நான் நடக்காமல் இருந்திருந்தால் என்றைக்கோ கெட்டு போயிருப்பேன். உங்க கடந்த கால வாழ்க்கையை பாருங்க, இந்தந்த முறையெல்லாம் கெட்டு போகத்தக்கதான வாய்ப்பு கெட்டுப்போன நாட்கள், ஆனால் அங்கெல்லாம் இருந்து என்றைக்கோ கெட்டு போயிருப்பேன். ஆனால் இப்பொழுது நான் கெட்டு போகவில்லை. தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட விருட்சமாய் காணப்படுகிறேன். கனி கொடுக்கிற விருட்சமாய் காணப்படுகிறேன். கனி கொடுக்கிற வாழ்க்கையுடையவனாய் காணப்படுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமாய் இருக்கிறார். கர்த்தர் என் ஜீவனின் பலனாய் அரணாய் கோட்டையாய் இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன். கர்த்தருக்கே காத்திருப்பேன். திடமனதாய் இருப்பேன். நான் திடமனதாய் இருக்கும்போது என் இருதயம் கர்த்தரால் ஸ்திரப்படும். பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்ட மக்கள் அனைவரும் இருதயம் ஸ்திரப்பட்டவர்களாய், பயப்படாதவர்களாய், தைரியமுடையவர்களாய். உடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறதே, நாங்கள் பயப்படுகிறதுக்காய் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, தைரியம் உள்ளவர்களாய். எங்களுக்கு முன்னாலே வந்து கர்த்தாவை வைத்திருக்கிற ஓட்டத்தில் தைரியமாய் ஓட, பயப்படாமல் ஓட, சாட்சியாய் ஓட கர்த்தர் எங்களுக்கும் அனைவருக்கும் கிருபை தருவீராக. உங்கள் நாமத்தை மேம்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தியுள்ள ஆவி. இதை வைத்து ஓட கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you this morning abundantly, again and again and again and again.